வணக்கம். இப்போ நம்ம சென்னையில் வந்து கார் ரேஸ் நடக்க போது, அது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? சாட்டர்டே சண்டே வந்து இந்த கார் ரேஸ் வந்து நடக்க போகுது. இந்த கார் ரேஸ்க்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள் பார்வைக்காக அந்த ஃபார்முலா கார் வந்து இப்போ பீச்சில் வச்சுருக்காங்க. லேண்ட்மார்க் என்னென்னா கண்ணகி சிலை. உங்களுக்கு தெரியும் கண்ணகி சிலை இருந்த இடம். அது பக்கத்தில் நம்ம சென்னைன்னு சொல்லி ஒரு லேண்ட்மார்க் இருக்கும், சரிங்களா? இது வந்து ஒரு ஸ்பாட்னு சொல்லலாம். இது வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து செல்ஃபி வீடியோலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க நம்ம சென்னைன்ற இடத்துல. இப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஃபார்முலா கார் வச்சுருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறதுலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து கார் ரேஸு வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைடே நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நாளைக்கு நடக்க போகுது கார் ரேஸ், சரிங்களா? இது இன்னும் ஒரு 1 வீக் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த காரு. அதுக்கு மேலே அந்த கார் எடுத்துருவாங்க. நீங்கள் போயிட்டு அந்த கார் வீடியோ எடுக்கணும் இல்லை செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க போயிட்டு நீங்கள் எடுக்கலாம். இப்போ அந்த வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அங்கே அலோட் பண்ணுறாங்க மக்களை. நிறைய பேர் வந்து நின்று எடுத்துகிட்ருக்காங்க. நீங்களும் விருப்பப்பட்டால் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கலாம். இந்த வீடியோலாம் இன்னும் கண்டினியூ ஆகும். ஏன்னா நாளைக்கு கார் ரேஸ் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்து அந்த வீடியோ போட பார்க்குறோம். எங்கள் வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நைட்டு நேரத்தெல்லாம் போயிட்டு இந்த கார் ரேஸ் நாங்கள் வந்து வீடியோ எடுக்க போகிறோம். நன்றி.